தைப்பூசத்தையொட்டி திருப்பரங்குன்றம் மலையில் பாதுகாப்பை அதிகரிக்க மதுரை மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தர்கா வழிபாடு விவகாரத்தில் கடந்த மூன்று மாதங்களாக இரு தரப்பினருடைய போராட்டங்கள் நடந்து வருகிறது. இந்நிலையில் தைப்பூசத்தை முன்னிட்டு திருப்பரங்குன்றத்திற்கு ஏராளமான பக்தர்கள் வருகை தர வாய்ப்புள்ளதால் பாதுகாப்பை அதிகரிக்க ஆட்சியர் சங்கீதா உத்தரவு பிறப்பித்துள்ளார். பக்தர்கள் குவியும் பட்சத்தில் அசம்பாவிதங்கள் ஏற்படாத வண்ணம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை ஆட்சியர் மேற்கொண்டுள்ளார்.
ராமேஸ்வரம் மீனவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து இலங்கை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ராமேஸ்வரத்திலிருந்து கடந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி மீன்பிடிக்க சென்ற மீனவர்களை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட பதினைந்து மீனவர்கள் இலங்கை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். மீனவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து உத்தரவிட்ட நீதிபதி அபராதம் கட்ட தவறும் பட்சத்தில் ஆறு மாத சிறை தண்டனை விதித்து உத்தரவிட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.